எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுகவை உருவாக்குவதற்காக தற்பொழுது நிர்வாகிகளும் மாஜி அமைச்சர்களும் வேலை செய்வதாக தற்பொழுது செய்திகள் ஒன்று வெளியாகியிருக்கிறது. 5 நாட்கள் மட்டும்தான் கேரளாவிற்கு சென்றார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்குள்ளாக அதிமுகவில் இருக்கக்கூடிய குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களை சந்தித்ததும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீக்குவதற்கான தனி கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்வதாகவும் தற்பொழுது செய்தி அறிந்தவுடன் கேரளாவில் இருந்து உடனடியாக சென்னைக்கு திரும்பி வந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இங்கு வந்தவுடன் ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெரும்பான்மையான நிர்வாகிகள் யாரும் கலந்து கொள்ளாத நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் விசுவாசியாக இருக்கக்கூடிய தங்கமணி, வேலுமணி இவர்களிடம் கேட்டுள்ளார். தேர்தல் ரிசல்ட் வரும் வரை இப்படித்தான் இருக்கும் என்று கூறியுள்ள நிலையில் இதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையின் மீது விசுவாசம் இல்லாத நிர்வாகிகள் இருக்கும் வரை அதிமுக வெற்றியடையாது என்ற கூறிய காரணத்திற்காகத்தான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கும் விதமாக கூட்டத்தில் பங்கேற்காத சூழ்நிலையும் இருப்பதாக நேரடியாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கூறிவிட்டனர். அதிமுகவை பொறுத்தளவிற்கு தலைமை மிக சரியாக இருந்தால் எல்லா வேலைகளும் சிறப்பாக நடக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த அளவிற்கு தன்னை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து பறித்து விடுவார்களோ என்ற அச்சத்தில்தான் எப்பொழுதுமே அவர் பதவியில் இருக்கிறார் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சுயேட்சையாக மக்களவைத் தேர்தலில் களம் இறங்கியதோடு மட்டுமல்ல, அதிமுகவை மீட்டெடுப்பதற்கு ராமநாதபுர மக்கள்தான் உதவ வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இதற்கு முன்பாக அதிமுக வேட்பாளர் மற்றும் திமுகவின் கூட்டணி கட்சியின் வேட்பாளர் நவாஸ்கனி இவர்கள் இருவரும் அதிமுக சார்பாக போட்டியிட்டவர் கூட தோல்வியடைந்து கடந்த முறை 2019ஆம் ஆண்டு ராமநாதபுரத்தில் நவாஸ்கனி அவர்கள் மிக பெருமையான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைந்தாலும் தற்பொழுது வரை அவர் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாத காரணத்தினால்தான் இந்த முறை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றியடைவதற்கான ஏற்பாடுகளை செய்ததாகவும் தற்பொழுது பாஜகவின் தரப்பிலிருந்தும் தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாக வேண்டும் என்றால் முதலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவின் தலைமை ஏற்பாரா என்ற ஆலோசனையும் நடந்து வந்தது. ஆனால் புதிதாக தற்பொழுது சசிகலா இந்த யுக்தியை கையாண்டிருக்கிறார். மாவட்ட செயலாளர்கள் சில பேரை தன் பக்கம் ஈர்ப்பதற்காக வேலைகளிலும் இறங்கியிருக்கிறார் சசிகலா அவர்கள். இதனால் மூன்று பக்கமும் தற்பொழுது முட்டுச்சுவராக இருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி தனது பக்கம் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் சென்று விடுவார்களோ என்ற அச்சத்தின் காரணமாகவே ஜூன் 4ஆம் தேதி வரை இருப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நிர்வாகிகள் அனைவரும் எடப்பாடி பழனிசாமி தேவையில்லை என்பதற்கேற்பதான் செயல்பாடுகள் அதிமுகவில் நடைபெற்றிருப்பதாக தகவலை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.